தமிழ்நாட்டில் தைப்பொங்கல் கொண்டாடும் ஜனவரி பதினான்கு உட்பட நாட்களில் தேசிய தேர்வு முகமையால் நடத்தி திட்டமிட்டுள்ள யூஜிசி நெட் தேர்வுகளை வேறொரு நாளுக்கு மாற்றியமைக்க கோரிக்கை விடுத்து முதலமைச்சர் அவர்கள் மத்திய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கடிதம் எழுதியிருக்கிறார். அதாவது தமிழ்நாட்டில் தமிழர் திருவிழா பொங்கல் கொண்டாடும் ஜனவரி பதினான்காம் தேதி பதினாலு பதினாறாம் நாள் வரை யூஜிசி நெட் தேர்வுகளை நடத்திய தேசிய முகமையால் அறிவிக்கை வெளியிட்ட நிலையில் அது குறித்து ஒன்றிய கல்வி அமைச்சர் அவர்கள் உடனடி கவனத்தை கொண்டு வந்து அத்தேர்வுகளை வேறொரு நாளில் மாற்றியமைக்க கோரி முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். அக்கடிதத்தில் இந்த ஆண்டு தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பண்டிகையான பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினாறாம் கொண்டாடப்படுகிறது என்றும், இந்த பண்டிகை தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பண்டிகை என்றும், தமிழ் சமுதாயத்தின் அனைத்து தரப்பினராலும் அறுவடை திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது என்றும் தமிழ்நாட்டின் உயர்கல்வித்துறை அமைச்சர் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அன்று ஒன்றிய கல்வி அமைச்சர் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் சுட்டிக்காட்டிய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த பண்டிகை ஜனவரி பதினாறாம் முதல் பதினாறாம் தேதி வரை நான்கு நாள் கொண்டாடப்படுவதாகவும் என தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். பொங்கல் பண்டிகை அனைத்து தமிழ் சமுதாயத்தினருக்கும் நான்கு நாட்கள் உற்சாகமாக கொண்டாடும் எனவே என்றும், எனவே இந்த பண்டிகையை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினான்கு முதல் பதினேழு வரை அரசு விடுமுறை நாட்கள் தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது என்று முதலமைச்சர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் அறுவடை திருவிழாவாக கொண்டாடப்படும் பொங்கல் ஒரு பண்டிகையாக மட்டுமல்லாது ஏறக்குறைய மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை காட்டுவதாக காட்டுவதாகவும் இந்த பொங்கல் பண்டிகையை கலாச்சாரம் மற்றும் போலவே ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் மகர சங்கராந்தி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது என்றும் தன் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் திட்டமிட்டபடி பொங்கல் விடுமுறை யூஜிசி தேர்வை நடத்தினால் ஏராளமான தேர் தேர்வர்கள் சிரமத்திற்கு ஆளாக நேரிடும் என்றும், இதே காரணத்துக்காக ஜனவரி இருபத்தி ரெண்டில் நடைபெறவிருந்த பட்டய கணக்காளர் தேர்வு ஏற்கனவே மாற்றியமைக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனவே யூஜிசி நெட் தேர்வு மற்றும் பிற தேர்வுகளை வேறொரு பொருத்தமான நாட்களில் மாற்றியமைக்க தேவை உள்ளது என்றும் தாம் கருதுவதாலும் அறுவடை திருநாளாக கொண்டாடப்படும் தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களின் மாணவர்கள் மற்றும் ஆய்வு மாணவர்கள் தேர்வுகளுக்கு எளிதில் வர இயலாது என்றும் முந்தைய ஆண்டுகளில் பொங்கல் பண்டிகை காலங்களில் தேசிய தேர்வு முகமை யூஜிசி நெட் தேர்வை நடத்தவில்லை என்ற தரவுகள் காட்டுகிறது என்றும் தனது கடிதத்தை குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இத்தகைய சூழ்நிலை யூஜிசி நெட் தேர்வு மற்றும் பிற தேர்வுகளை ஜனவரி பதினைந்து பதிமூணு முதல் பதினாறு வரையிலான நாட்களில் நடத்துவதை தவிர்த்து பொருத்தமான வேறு நாட்களுக்கு மாற்றியமைக்குமாறு இது குறித்து ஒன்றிய கல்வி அமைச்சர் தலையிட்டு தமிழ்நாட்டில் மற்றும் பல மாநிலங்களில் அறுவடை திருவிழா கொண்டாடப்படும் காலங்களில் யூஜிசி தேர்வு நடத்துவதை திட்டத்தை திட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என தமிழக முதலமைச்சர் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.